வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். பாலினம், சாதி மற்றும் புவியியல் ரீதியான உள்ளடக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு தொடர்ந்து புதுமைகளுக்கான ஒரு முன்னணி மையமாக மாறி வருகிறது. OpenAI மற்றும் Meta போன்ற AI நிறுவனங்கள் 2026 தேர்தல்களுக்கு முன்னதாக அமெரிக்க அரசியலில் $100 மில்லியன் அதிகமாக முதலீடு செய்து வருகின்றன. திருச்சி மற்றும் தஞ்சாவூர் போன்ற நகரங்களை உள்ளடக்கிய காவேரி டெல்டா பகுதிகளில் ஸ்டார்ட்அப் சுற்றுச்சூழல் அமைப்பு 2021இலிருந்து 5 முதல் 8 மடங்கு வளர்ச்சி கண்டுள்ளது. 2025இன் நடுப்பகுதியில் திருச்சியில் 396 ஸ்டார்ட்அப்களும் தஞ்சாவூரில் 271 ஸ்டார்ட்அப்களும் உருவாகியுள்ளன. இது 2021இலிருந்த 76 மற்றும் 32 என்ற எண்ணிக்கையை விட மிக அதிகம். இந்த நிறுவனங்களில் பெரும்பாலானவை பெண்களால் நடத்தப்படுகின்றன. அவர்கள் VR, AR, IoT, agri tech போன்ற துறைகளில் முன்னோடிகளாக உள்ளனர். இதற்கிடையில் மதுரையும் மாற்றமடைந்து வருகிறது. 2023 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கிடையில் சுமார் 481 ஸ்டார்ட்அப்கள் இப்பகுதியில் உருவாகியுள்ளன. இவை பெரும்பாலும் விவசாயம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சேவை துறைகளை சேர்ந்தவை. 200 கோடி ரூபாய் செலவில் சிப்காட் பூங்கா மற்றும் சிட்கோ எஸ்டேட்கள் போன்ற திட்டங்களுடன் மாநில அரசு உள்கட்டமைப்பை தயார் செய்து வருகிறது. மேலும் தொழில்துறை அமைப்புகள் மற்றும் கல்லூரிகளின் முயற்சிகள் மூலம் திறமை பற்றாக்குறை சரிசெய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் சிலவற்றினை பார்ப்போம். 2025இல் தமிழ்நாடு அரசு இரண்டு முக்கிய முயற்சிகள் மூலம் அனைவரையும் உள்ளடக்கிய தொழில் முனைவோர் வளர்ச்சியை முன்னெடுத்து வருகிறது. முதலாவதாக, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கை தொழில் முனைவோர்களால் தொடங்கப்படும் ஸ்டார்ட்அப்களுக்கு ஆதரவளிக்க ஒரு சிறப்பு ஆதார நிதி தொடங்கப்பட்டுள்ளது. இது போதிய பிரதிநிதித்துவம் இல்லாத இவர்களுக்கு நிதி உதவி வழங்கி அவர்களை மேம்படுத்த உதவும்.
இரண்டாவதாக, மாநிலம் முழுவதும் 100 கிராமங்களில் ஸ்டார்ட்அப் கலாச்சாரம் மற்றும் புதுமைகளை வளர்க்கும் நோக்கில் கிராமம் தோறும் புத்தொழில் என்ற திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இது கிராமப்புற பொருளாதார வளர்ச்சியை நிலைநிறுத்த உதவும். இந்த முயற்சிகள் தமிழ்நாட்டின் ஸ்டார்ட்அப்களை துபாய், சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்காவில் உள்ள ஒருங்கிணைப்பு மையங்கள் மூலம் உலகளாவிய சந்தைகளுடன் இணைக்கும் ஒரு பரந்த தொலைநோக்கு பார்வையின் ஒரு பகுதியாகும். இது அனைத்து தொழில் முனைவோருக்கும் உள்ளடக்கிய வளர்ச்சியையும் பரந்த வாய்ப்புகளையும் உறுதி செய்கிறது. பாலினம், சாதி மற்றும் புவியியல் ரீதியான உள்ளடக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாடு தொடர்ந்து புதுமைகளுக்கான ஒரு முன்னணி மையமாக மாறி வருகிறது. இந்தியாவின் முதல் AI ஆற்றல் பெற்ற பைக் கருடா சூரத்தைச் சேர்ந்த மூன்று மாணவர்களால் 50% கழிவுப் பொருட்களைக் கொண்டு உருவாக்கப்பட்டு ஆகஸ்ட் இறுதியில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. டெஸ்லாவினால் ஈர்க்கப்பட்ட இந்த புதுமையான புரோட்டோடைப் பைக்கில் GPS சென்சார்கள், வயர்லெஸ் சார்ஜிங், சாலை குழிகளை கண்டறிதல், தானாக பாதை வரைபட உருவாக்கம் மற்றும் 220 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கக்கூடிய சூழல் நட்பு அம்சங்கள் உள்ளன. ராஸ்பெர்ரி பை மற்றும் குரல் கட்டளைகளை பயன்படுத்தி நிகழ்நேரத்தில் சிந்திக்கும், பதிலளிக்கும் மற்றும் செயல்படும் இந்த பைக்கை 1.8 லட்சம் ரூபாய் செலவழித்து ஒரு வருடத்தில் உருவாக்கியுள்ளனர். தற்பொழுது சமீபத்திய நிதி திரட்டுதல்களை பார்ப்போம். ப்ளூ டோகாய் காபி ரோஸ்டர்ஸ் நிறுவனம் அதன் சில்லறை விற்பனை நடவடிக்கைகளை விரிவுபடுத்தவும், துபாய் மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட சர்வதேச சந்தைகளில் நுழையவும் செப்டம்பர் 1இல் பிரிட்ஜ் ஃபண்டிங் சுற்றில் $25 மில்லியன் நிதியை பெற்றது. ஹீரோ எலக்ட்ரானிக்ஸை சேர்ந்த செமிகண்டக்டர் நிறுவனமான டெஸ்சால்வ் செப்டம்பர் 1இல் உலகளாவிய விநியோக மையங்களை விரிவுபடுத்தவும், சோதனை ஆய்வகங்களை பெரிதாக்கவும், கையகப்படுத்துதல்களை விரைவுபடுத்தவும் டிபிஜி குரோத்திடமிருந்து $150 மில்லியன் நிதி திரட்டியது. குழந்தைகளுக்கான தனிநபர் பராமரிப்பு பொருள்கள் பிராண்டான டுக்கோ கிட்ஸ் RTP global நிறுவனத்தின் தலைமையில் $4 மில்லியன் சீரிஸ் ஏ நிதியுதவியை பெற்றுள்ளது. இது சந்தைப்படுத்தல், புதிய பொருள்களை உருவாக்குதல் மற்றும் விற்பனையை விரிவுபடுத்துதல் ஆகியவற்றுக்கு உதவும்.
இது பெற்றோர்களுக்கான தரமான, பாதுகாப்பான தயாரிப்புகளை வழங்குவதில் கவனம் செலுத்துகிறது. OpenAI நிறுவனம் அதன் உலகளாவிய ஸ்டார்கேட் AI உள்கட்டமைப்பு விரிவாக்கத்தின் ஒரு பகுதியாக இந்தியாவில் ஒரு பிரம்மாண்டமான புதிய தரவு மையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த மையத்தின் திறன் குறைந்தது 1 ஜிகாவாட் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. OpenAI நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் செப்டம்பரில் இந்தியா வரும்போது இது குறித்த கூடுதல் தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகரித்து வரும் ஆய்வு மற்றும் சட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் OpenAI மற்றும் Meta போன்ற AI நிறுவனங்கள் 2026 தேர்தல்களுக்கு முன்னதாக அமெரிக்க அரசியலில் $100 மில்லியன் அதிகமாக முதலீடு செய்து வருகின்றன. OpenAI இன் இணை நிறுவனர் கிரெக் பிராக்மேன் மற்றும் ஆண்ட்ரீசன் ஹாரோவிட்ஸ் போன்றவர்களால் ஆதரிக்கப்படும் சூப்பர் PACகள் AI ஒழுங்குமுறைகளுக்காக அதிக அளவில் பரப்புரை செய்கின்றன. இது சமூகத்தில் இந்த துறையின் தாக்கம் குறித்த அதிகரித்து வரும் பதற்றத்தை வெளிப்படுத்துகிறது. தவறான மரணம் தொடர்பான உரிமைகோரல்கள் உட்பட உயர்மட்ட வழக்குகள் நெறிமுறை மேற்பார்வையின் அவசர தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இந்த AI தொழில்நுட்ப வளர்ச்சியானது தமிழக மற்றும் இந்திய அரசியலில் எத்தகைய புயலாக மாறும் என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்பாளர்களுக்கான ஒரு உற்சாகமான வாய்ப்பு. Future of Capitalism Tech Startup Competition தற்போது விண்ணப்பங்களை வரவேற்கிறது. இந்த போட்டியில் சமூக தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தங்கள் நிறுவனங்களை மேம்படுத்த விரும்பும் புதுமையான சிந்தனையுள்ள நிறுவனர்கள் பங்கேற்கலாம். இந்த போட்டியின் வெற்றியாளர்களுக்கு $1 மில்லியன், தோராயமாக 8.3 கோடி ரூபாய் முதலீடு மற்றும் $25,000, தோராயமாக 20.8 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும். இது புதுமைகளை ஊக்குவித்து தங்கள் யோசனைகளை வெளிப்படுத்த ஒரு சிறந்த தளத்தை வழங்கும். போட்டியின் விவரங்கள். இந்த போட்டியில் பங்கு பெற செப்டம்பர் 26ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் ஸ்டார்ட்அப்களுக்கு $1 மில்லியன் முதலீடு வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெற்றியாளர்களுக்கு $25,000 ரொக்க பரிசு வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் பிட்ச் டெக் மற்றும் பிசினஸ் பிளான் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த போட்டியானது உலகம் முழுவதும் உள்ள ஸ்டார்ட்அப்களுக்கு திறக்கப்பட்டுள்ளது.
இன்று சிலிக்கான் வேலியைச் சேர்ந்த சமூக வலைத்தள செயலியான IRL இன் நிறுவனர் அப்ராஹம் ஷஃபி மீது முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. முக்கியமாக $170 மில்லியன் மோசடி செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2019 முதல் 2023 வரை விளம்பரச் செலவுகள் மற்றும் பயனாளர்கள் எண்ணிக்கை குறித்து முதலீட்டாளர்களிடம் தவறான தகவல்களை கூறி நிதியை திரட்டியுள்ளார். நிறுவனத்தின் நிதியை தனிப்பட்ட செலவுகளுக்கு பயன்படுத்தியுள்ளார். இந்த மோசடி வழக்கில் சாட்சிகளை மிரட்டியதாகவும் ஆவணங்களை அழித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 160 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த வழக்கு தொழில்நுட்ப உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை ஸ்டார்ட்அப் பற்றிய அனைத்து செய்திகளுக்கும் இணைந்திருங்கள் ஸ்டார்ட்அப் நியூஸ் தமிழுடன். நன்றி, வணக்கம்.